ஸ்ரீ வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பான தங்கமே, விரும்பிய வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கிறாய். இதற்கு பல நபர்களோ தடையாக இருக்கிறார்கள். நீ நினைக்கிறாய், ஐயோ நம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்காமல் போய்விடுமோ என்று நினைக்கிறாய். எப்படி தங்கமே, நீ நினைத்து நான் அதை தராமல் இருப்பேன்? நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கை, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும். எல்லா விஷயமும் நல்லது நடக்க ஒரு காலம் உண்டு தெரியுமா? அந்த காலம் இன்னும் கூடவில்லை. கை கூடிய பிறகு நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். எத்தனை பேர் எத்தனை விதமான தடைகளையும் தடங்கல்களையும் உருவாக்கலாம். பெரிய பிரச்சனை வந்து உன் வாழ்க்கையை பிரிக்கும் நிலைமைக்கு கொண்டு வரலாம். ஆனால் நீ எதையுமே கண்டு பயப்படக்கூடாது. எதையுமே கண்டு நீ மனம் துவண்டு விடக்கூடாது. வாராகி செய்யவில்லையே என்ற எண்ணம் உன் மனதில் வரக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனை கூட உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரும். எல்லாம் நான் செய்கிறேன் என்றால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கத்தானே தவிர உன் வாழ்க்கையை வீணாக்க வேண்டும், நீ நினைத்தது நடக்கக்கூடாது என்று நான் எதையுமே செய்யவில்லை. நல்ல விதமாக உன்னுடைய வாழ்க்கை நல்ல விதமாக நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை மட்டுமே நீ ஞாபகம் வைத்துக்கொள். புரிகிறதா? நல்ல விதமாக பயணித்து கொண்டே இருக்கிறது. சில தடைகள், சில நபர்களால் தடைகள் எல்லாம் வரலாம். ஆனால் யாரையும் கண்டு நீ அஞ்சி எந்த ஒரு தேவையில்லாத முடிவுகளையும் உன் வாழ்க்கையில் எடுக்கக்கூடாது. கிடைக்காது என்பது இவ்வுலகில் எதுவும் இல்லை. போராடு. போராடினால் நீ கேட்டது நிச்சயமாகவே உனக்கு கிடைக்கும். நீ போராடும் பொழுது யார் என்ன செய்ய முடியும் சொல்? போராடிய பிறகு பார் உன் வாழ்க்கை எவ்வளவு பெரிய நல்ல முறையில் அமைகிறது என்று. நீதான் ஒரு விஷயம் வேண்டும் என்றால் அதற்காக போராட வேண்டும், அடம் பிடிக்க வேண்டும், எல்லாம் நல்லதாக நடக்க வேண்டும் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவே உன் வாழ்க்கைக்கு நல்லதாக அமையும். ஆனால் ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பு யோசி, நன்றாக யோசி, அதற்கு பிறகு முடிவெடு. நல்லது நடக்கும். யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள் என்பதற்காக மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். குழப்பிக்கொள்ளாமல் இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும். ஆயிரம் பேர் சொன்னாலும் நீ எடுக்கும் முடிவே உன் வாழ்க்கையில் கடைசி நல்ல முடிவாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்காக எதையுமே இழக்காதே. எப்பொழுதும் உன் வாழ்க்கைக்கு சரியாக இருந்தால் அதை இறுக்கமாக பிடித்துக்கொள். உன் வாழ்க்கைக்கு இது சரியில்லை என்று தோன்றினால் விட்டுவிடு. அதற்கு பிறகு அதை யோசிக்காதே. எப்பொழுதும் இந்த வாராகி இருப்பேன். என் பிள்ளையை ஒவ்வொரு நாளும் காவல் காத்து கொண்டே எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஜெய் வாராகி.